விலை போகா என்னையும், என் கூட சேர்ந்து பாடுங்க. விலை போகா என்னையும் மலை மேலே உயர்த்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. இப்போ உங்க பிள்ளை, சிறு பிள்ளைகளை நீங்க வளர்த்துருக்கிறீங்க, இப்போ பெரிய பிள்ளையா இருக்கும். அதனால உங்களுக்கு அனுபவம் இருக்கும். பிள்ளைங்க, உங்க பிள்ளை நீங்கள் வேலையெல்லாம் பார்க்கும்போது பிள்ளைய அப்படியே விட்டுட்டு எதையா விளையாட விட்டுட்டு உங்கள் பாட்டு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. பிள்ளை என்ன பண்ணும், நீங்கள் வந்து பார்த்தா கறிக்கட்டையாக உட்காந்துருக்கும். பார்த்தீங்களா? மண் மாவள்ளி தட்டி மண்ணள்ளி போட்டு கொட்டி, பிள்ளையா இல்லாமல் அந்த நேரத்தில் தொல்லையாக மாறி இருக்கும் பாருங்க. ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக்கி என்னெல்லாமோ பண்ணி உருண்டு கிருண்டு பிறண்டு எடுத்து ஒரு மாதிரி உட்காந்துருக்கும் பாருங்க. ரொம்ப கலீஜாக இருக்கும் பாருங்க. அப்படி இருக்கிற பிள்ளைய என்ன பண்ணுவீங்க? உடனே தூக்கிட்டு போய் கட கட கடன்னு குளிப்பாட்டி, வேற என்ன சொல்லுது, சின்ன பிள்ளைய அழகுபடுத்துவாங்க பார்த்துருக்கீங்களா? ஆமாம், குளிப்பாட்டி, அடுத்து அந்தந்த பொடியெல்லாம் போட்டு குளிப்பாட்டி, அந்த வாசனை திரவியங்கள் அப்படி இப்படி நிறைய பொடிகள் உண்டு பாருங்க. அதெல்லாம் சின்ன பிள்ளைய பார்த்துருக்கீங்களா? குளிப்பாட்டியை கொண்டு வந்து தந்தாங்கன்னா, ட்ரெஸ்ஸை போட்டு தந்தாங்கன்னா அப்படி மனமாக இருக்கும், அப்படி நல்லா இருக்கும் பாருங்க. அப்படி பொடி கிடியெல்லாம் போட்டு குளிப்பாட்டி சூப்பராக நல்ல ட்ரெஸ்ஸை உடுத்து பவுடரை போட்டு இங்கே நாலு பொட்டு இங்கே நாலு பொட்டை வச்சு விட்டு அப்படி கொண்டு வந்து வச்சு உட்கார கையில் தருவாங்க பாருங்க. பார்த்துருக்கீங்களா? அப்படி வச்சிருப்பீங்க பாருங்க. அதை அழகுபடுத்திடுவீங்க. அந்த அழகை பார்த்து நீங்களே ரசிப்பீங்க. ஏ அப்பா, ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அது இருந்தது கறிக்கட்ட மாதிரி இருந்திருக்கும், எப்படியோ இருந்திருக்கும், அலங்கோலமாக இருந்திருக்கும். இப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்குள்ள, ஆமாம், கையை தட்டி எத்தனை புரியுது, அழகுபடுத்தின உங்களுக்கே ஒரு சந்தோஷம். அழகுபடுத்தினதே நீங்க தான், உங்களுக்கே அது அழகா தெரியுது. அழகுபடுத்துகிற உங்களுக்கே அப்படி உள்ள ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. ஏ அப்பா, என் பிள்ளை என்ன அழகா இருக்கு அப்படின்னு. அப்படித்தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருக்கிற பண பிரச்சனை, குண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சரீர பிரச்சனை, மன பிரச்சனை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கிறார். கரங்களை தட்டி ஆமே நாமின். பாவ காரியங்கள் எதுவாக இருக்கட்டும், what ever maybe, எதுவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவர் நீக்குகிறவராக இருக்கிறார். அதை அனுமதிக்கிறவர் அல்ல, அதை விரட்டுகிறவராக இருக்கிறார். அதெல்லாம் உங்களை விட்டு கழுவி, அதனால தான் அவருடைய ரத்தத்தினால கழுவுறாராம். கையை தட்டி ஆமீன். உங்க அம்மா உங்களை சுத்தமான தண்ணியில கழுவுனதை விட ஏசப்பா இப்போ உங்க இருதயத்தை ரத்தத்தால கழுவிட்டு இருக்காரு பாருங்க. அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். நம்ம வார்த்தையின்படி நம்மளை சுத்திகரிச்சுட்டே இருக்கு பாருங்க, நம்மளை சுகமாக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஆமேன். அப்படி கழுவி உங்களை அழகுபடுத்துறார். அப்போ தேவன் எப்படி அழகுபடுத்துவாருன்னா, உங்க பாவ கேரக்டரை ஒழிச்சு, உங்க சாப கேரக்டரை சாபங்களை ஒழிச்சு, உங்க தரித்திரத்தை ஒழிச்சு, உங்க குடும்ப பிரச்சனைகளை மாற்றி, உங்க குடும்பத்தை, உங்களை, உங்க முகத்தை, உங்க இருதயத்தை இருதயம் அழகா இருந்தா தாங்க முகம் அழகா இருக்கும். இருதயத்தின் நிறைவுனால தான் வாய் பேசும். உங்க இருதயத்தை அழகாக்கி உள்ள சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறார் இப்போ. ஐயோ ஒண்ணுமே நடக்கலையே, சுத்தம் நடக்கலையே, ஐயோ என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையே, வருத்தப்படாதே. உள்ள சுத்தம் நடக்குது, வெளியில அப்படியே அழகா வந்துடும். புரியுதுங்களா? ஆமா, உள்ள சுத்தம் நடக்கும், வெளியில அப்படி சூப்பரா வந்துடும். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைகள் எல்லாம் நிறைவாக்கி, வெறுமையெல்லாம் நிறைவாக்கி, அசுத்தங்கள் எல்லாம் விரட்டி, ஒழுங்கின்மையெல்லாம் விரட்டி, இருளை பூரா விரட்டி, அப்படியே சூப்பராக்கி தேவன் நல்லதென்று சொல்வார். ஆமென். உங்களை அழகுபடுத்துவார். அதான் விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. தேவன் வைராக்கியமா இருக்கிறார், உங்களை அழகா பார்க்கணும்னு. கையை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. சொல்லுங்க. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை, நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷன் மறந்தும் நீங்க என்ன துக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. கரங்களை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென்.